ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل والفرقان المجيد وعد الله الذين آمنوا منكم صدق الله العلي العظيم. وقال أيضا وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى. فقال نبينا صلى الله عليه وسلم إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, பெரியார்களே, எங்களுடைய இந்த தொடர் ரமலானுடைய மாத நிகழ்ச்சியில் அல்ஹம்துலில்லாஹ் 20 நோன்புகளை நிவர்த்தி செய்து நிறைவேற்றிவிட்டு கடைசி 10 அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அதிலேயும் குறிப்பாக ஒற்றைப்படையான இந்த இரவில் நாம் இருக்கின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் அதிகமாக நாங்க அல்லாஹ்வின் பக்கம் எங்களை முன்னோக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய அமால்கள், இபாதத்துக்கள் அனைத்தும் வழமை போல் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதத்தில் அந்த அமால்களை செய்ய நாங்க முற்படுகின்றோம். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதத்தின் நாம் செய்ய வேண்டிய அமால்களில் ஒன்றுதான் அதிகமாக நாம் அல்லாஹ்விடம் இஸ்திக்பார் செய்ய வேண்டும். எங்களுடைய பாவங்களுக்கு நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்த தவறுகளுக்கு நாம் அல்லாஹ்விடம் கெஞ்சி அழுது பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நேற்றைய அந்த பயானுடைய நிகழ்ச்சியில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, அதனுடைய ஒரு பகுதியை நாம் பார்த்தோம். இன்று நாம் இந்த இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, தௌபா செய்வதன் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு என்ன தருகின்றான்? மனிதன் அடிப்படையில் மனிதர்கள் பாவம் செய்வார்கள். அந்த பாவத்துக்கு குற்ற பரிகாரம் நாம் உடனே தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் இஸ்திக்ஃபார் செய்கிறாரா, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறாரா, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி வஅதல்லாஹு மன் இஸ்தக்ஃபரஹு அன் யக்ஃபிர லஹு சுப்ஹானஹு வ தஆலா. யார் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்கிறார், அவருடைய பாவத்தை முன் வச்சு அல்லாஹ்விடம் கெஞ்சி அழுது மன்றாடி அல்லாஹ்விடம் கேட்கிறார், அல்லாஹ் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கின்றான்? வ இன்னி லகஃபாருன் லிமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் சும்ம இஹ்ததா. யாரு நான் யார் தெரியுமா? இன்னி லகஃபாருன், நான் மக்களுடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாயிருக்கிறேன். தௌபா செய்து ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்யக்கூடிய மக்களுடைய குற்றங்களை மன்னிக்க கூடியவனாயிருக்கின்றேன். ஒரு ஹதீஸை குதுசி ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் கூறுகின்றான் அடியார்களை பார்த்து, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார் வ அனா அக்ஃபிரு துனூப ஜமீஅன் ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும். நீங்க எல்லாம் எப்படின்னா ஆண்களும் பெண்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களை நீங்கள் இரவு பகலாக நீங்க தவறு செய்கிறீங்க, பாவம் செய்றீங்க. இரவையிலும் பகலையிலும் அல்லாஹ்விடம் செய்த பாவத்துக்கு நாம் மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்க இரவிலும் பகலிலும் நீங்க பாவம் செய்றீங்க, வஅனா அக்ஃபிரு துனூப ஜமீஅன், நான் உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன். நீங்க பாவம் செஞ்சாலும் அந்த பாவத்துக்கு நீங்க இஸ்திக்ஃபார் தௌபா செய்றீங்களா, நான் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும், எனவே நீங்கள் என்னிடம் இஸ்திக்பார் செய்யுங்கள், என்னிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன், உங்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். இது ஹதீஸில இருந்து என்ன விளங்குதுண்டா, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் எவரையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் இவர்கள் தூரமாக கூடாது, அல்லாஹ்வுடைய இரக்கத்தோட அவர்கள் இருக்கணும். நீங்க பாவம் செய்துவிட்டு நீங்க என்னிடம் மன்றாடி இஸ்திக்பார் செய்தா நான் உங்களுடைய தவறுகள் எல்லாம் நான் மன்னிச்சிடுவேன். அல்லாஹ் தஆலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அத்னப அப்துன் தன்பன், என்னுடைய அடியான் ஒரு தவறை செய்கிறான், பாவத்தை செய்கிறான். பிறகு அவன் சொல்லுகின்றான், அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயா. பாவம் செஞ்ச உடனே அவனுக்கு ஒரு உணர்வு வருது, நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன். அந்த நேரத்தில் அவன் சொல்லுகின்றான், அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. அல்லாஹ் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய அடியான் ஒரு பாவத்தை செய்துவிட்டு திருப்பி உணர்கிறான். பிறகு அவன் சொல்லுகின்றான், அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அவன் கேட்கிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த அடியான் ஒரு பாவத்தை செஞ்சான், செஞ்சதன் பிறகு அவன் விளங்கினான், அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு தன்ப, ஒரு அடியான் நினைக்கிறான், இந்த தவறை நான் செஞ்சிட்டேன், இந்த தவறு செஞ்சதன் பின்னால எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், அவன் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி நினைச்சி அந்த பாவத்தை வருந்தி அவன் இஸ்திக்பார் செய்கிறான். அல்லாஹ்வுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் யாரும் தூரமாக கூடாது என்பதாக அல்லாஹ் விரும்புகிறான். எந்த ஒரு அடியானும் என்னுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக கூடாது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் யாரு அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி, யாரு? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. 3 டைம், 3 டைம்ஸ் யாரு ஓதுவார்களோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான். அவர் யுத்த களத்தில இருந்து திரும்பி ஓடினாலும். அப்ப ஒரு சாதாரண ஒரு சிறிய ஒரு இஸ்திக்ஃபார் 3 முறை ஓதுறாரு, அல்லாஹ்வுடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ரெண்டாவது, யாரெல்லாம் மல்லசிமல் இஸ்திக்ஃபார சர்ரத்துஹு ஸஹீஃபத்து யௌமல் கியாமா, எவருடைய இஸ்திக்ஃபார் அதிகமாயிருக்கிறதோ, யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ அவர்களுடைய பட்டோலையில அதை பார்க்கும் பொழுது அவருக்கு சந்தோஷம் வரும். அவருடைய ஏட்டை பார்த்து அவருக்கு சந்தோஷம் வரும். நாளை மறுமையில அல்லாஹ் ரெண்டு விதமாக பட்டோலைகள் அவர்களுடைய அந்த ஏடுகள் கொடுக்கப்படும். சில பேருக்கு அல்லாஹ் வலது கையில கொடுப்பான், சில பேருக்கு அல்லாஹ் இடது கையில கொடுப்பான். அல்லாஹ் வலது கையில கொடுக்கக்கூடிய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. ஒரு பயங்கரமான ஒரு நாள். சூரா ஹாக்காவில் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றான்? ஃபஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பியமீனி ஃபயகூலு ஹாஉ முக்ரஉ கிதாபியா இன்னி ظننت அன்னி முலாக்கின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா ஃபீ ஜன்னத்தின் ஆலியா. அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், எவருடைய பட்டோலை ரைட் சைடுல கிடைக்குமோ அவர் என்ன சொல்லுவாரு? எல்லாத்தையும் கூப்பிட்டு காட்டுவாரு. ஃபயகூலு ஹாஉ முக்ரஉ கிதாபியா, என் ஏட்ட படிச்சு பாருங்க, என் ஏட்ட பாருங்க நீங்க, அல்லாஹ் எனக்கு ரைட் ஹேண்ட்ல தந்துட்டான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு புள்ள அல்லது நாங்க ஒரு இன்டர்வியூல பாஸ் ஆயிருப்போம், எங்களுக்கு என்ன ஹாப்பி வரும், சந்தோஷம் வரும். என்ன சொல்லுவோம்? இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டோம், டிரைவிங் டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டோம், எம்பசி அதுல எங்கட அந்த இன்டர்வியூல நாங்க பாஸ் பண்ணிட்டோம், நாங்க ஒரு எக்ஸாம் எழுதினோம் அதுல பாஸ் ஆயிட்டோம், எங்கட எல்லா டெஸ்ட்லயும் நாங்க பாஸ் ஆயிட்டோம், ஒரு ஹாப்பி வரும். இதை விட ஆக பெரிய ஒரு சந்தோஷம் வரும் நாளை மறுமையில. கோடான கோடி பில்லியன் ட்ரில்லியன் கணக்கு மக்களுக்கு முன்னால இந்த பட்டோலை கொடுக்கப்படும்.
அது சாதாரண பட்டோலை அல்ல, அதுதான் ஃபைனல் டிசிஷன். ஒன்றில் சொர்க்கம், இல்லாட்டி நரகம். ஒன்றில் சொர்க்கம், இல்லாட்டி நரகம். அப்ப அந்த நேரத்தில் வலது கையில பட்டோலை கொடுக்கப்பட்டவர்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுவார்கள். அது டீப்பான ஒரு சப்ஜெக்ட். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருடைய இஸ்திக்ஃபார் அதிகமாக இருக்குமோ அவர்களுடைய பட்டோலையை பார்த்து அது அவர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த ஆயத்தில் சொல்லுகின்றான், வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி, எவருடைய பட்டோலை லெஃப்ட் ஹேண்ட்ல கிடைக்குமோ அவர் எப்படின்னா அவரு கவலைப்படுவாரு. வ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலிஹி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, அவர் சொல்லுவாரு, இந்த ஏடு எனக்கு கிடைக்காம இருந்திருக்க கூடாதா, இது ஏன் கிடைச்சிச்சு, இது ஏன் கிடைச்சிச்சு அவருக்கு தெரியும். இந்த ஏட்டு இடது கையில கிடைச்சா அவருக்கு எந்த ஒரு தப்புறத்துக்கு சான்ஸும் இல்லை, தப்பே இல்லாதவர். அவர் சொல்லுவாரு, ஹலக அன்னி சுல்தானியா மா அகுனா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய அதாவது செல்வம் எனக்கு எந்த ஒரு பலன் அளிக்கவில்லை. சொத்தை சேர்த்து சேர்த்து வச்சாரு, கட்டி கட்டி வச்சாரு, எல்லா பேங்க்லையும் சல்லி பணம், காணிக்கு மேல காணி, பூமிக்கு மேல பூமி, என்ன வாங்கி வாங்கி தான் அனுபவிச்சதும் இல்ல, என்ன இன்னொருத்தருக்கு அவர் அனுபவிக்க கொடுக்கவும் இல்லை, எல்லாம் சேர்த்து வச்சாரு. சேர்த்து வச்சுட்டு மௌத்தாயிட்டாரு. கடைசியில என்ன, துனியாவுக்கும் பிரயோஜனம் இல்ல, ஆகிரத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அவர் சொல்லுவாரு, என்னுடைய செல்வம் எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டையும் தரல, தரல. அது சொல்லுவாரு, ஹலகானி சுல்தானியா, எப்படின்னா என்னுடைய செல்வம் எல்லாம் இல்லாம எந்த ஒரு பிரயோஜனத்தையும் தரல, என்னுடைய பதவி பட்டம். இன்னைக்கு பதவி பட்டத்துக்கு தான் நிறைய பேர் தடமாறுது. பதவிண்டா மோகம், பதவி மோகம், தடமாறுவாங்க. உலகத்துல யார் யாரெல்லாம் பதவி மோகத்துல தடமாறினாங்களோ நாளை கியாமத்துடைய நாளையில தடமாற மாட்டாங்க, அவங்க அப்படியே விழுந்துருவாங்க, விழுந்துருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் சொல்லுவாரு, என்னுடைய செல்வமும் எனக்கு பிரயோஜனம் இல்லை, என்னுடைய அதிகாரம் ஆட்சி அதுவும் என்ன விட்டு என்ன பெய்திட்டு எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை.
அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்ப எவருடைய வாழ்க்கையில இஸ்திக்ஃபார் இருக்குமோ அவருடைய அந்த ஏட்டை பார்த்து, அந்த பட்டோலையை பார்த்து அவர் சந்தோஷம் அடைவார். இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபதிஹி இஸ்திக்ஃபாரன் கதீரா. எவருடைய பட்டோலையில் அதிகமான இஸ்திக்ஃபார் இருக்கிறதோ, பாவ மன்னிப்பு இருக்கிறதோ, அல்லாஹ்விடம் கெஞ்சி கதறி அழுத அந்த ஹிஸ்டரி இருக்கிறதோ, அவருக்கு சுபசோபனம் உண்டாவதாக, அவருக்கு நற்செய்தி உண்டாவதாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூன்றாவது விடயம், அல் இஸ்திக்ஃபார் சபபும் லின் நஜாத்தி மின் அதாபின் நார். நரகத்துடைய தண்டனையிலிருந்து இவரை தப்பிக்கிறதுக்கு அது காரணமாயிருக்கும். இவர் இஸ்திக்ஃபார் ஓதுகிறாரா, தௌபா செய்கிறாரா, இவருடைய நாவில வந்து ஒரே ரப்பிக்ஃபிர்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி ரப்பிக்ஃபிர்லி என்பதை எல்லாம் மடக்கி மடக்கி திரும்ப திரும்ப இவர் ஓதி வருகிறாரோ அவருக்கு நரகத்துடைய தண்டனை அதாபில இருந்து இவர் பாதுகாக்கப்படுவார். ஏண்டா எவருடைய நாவ், ஏன்னா அவருடைய நாவ் ஒரே இஸ்திக்ஃபார்ல, துஆவுல. இவர் வீட்டுல தூங்கினத்திலே தூங்கும் போது துஆ, தூங்கி எழும்பினதும் போதும் துஆ, என்ன வாஷ்ரூம் போக்குலையும் துஆ ஓதுறாரு, வரக்குலையும் ஓதுறாரு, ஜொப்புக்கு போறாரு, வெஹிக்கல்ல ஏறுதாரு, அன்னரம் துஆ, பிரயாணத்திலையும் ஓதுறாரு துஆ. அதே போல என்ன சஃபர்ல இருந்து வாகனத்திலிருந்து இறங்குறாரு, மஸ்ஜிதுக்கு போறாரு துஆ, மஸ்ஜிதுக்கு இருந்து வெளியே வராரு துஆ. இப்படி நாங்க கல்குலேஷன் பண்ணினா 24 ஹவர்ஸ் எங்களுடைய முழு லைஃபும் என்ன இபாதத்தாக மாறும். அதுல நிறைய திக்ருகள், ஔராதுகள், துஆக்கள், இஸ்திக்ஃபார்கள் எல்லாம் அதுல வரும். அப்ப அவருடைய முழு நாளும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக இருக்கும். அப்ப அது அவரை நரகத்திலிருந்து பாதுகாக்கும். ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெண்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், யா மாஷரன் நிசா, பெண்களே, தசத்தக்ன, நீங்க அதிகமாக நீங்க சதக்கா கொடுங்க, அதிகமாக சதக்கா கொடுங்க. நான் அதிகமான பெண்களை நான் நரகத்தில் நான் பார்த்தேன், நான் நரகத்தில் பார்த்தேன். நீங்க அதனால நீங்க அதிகமாக சதக்கா கொடுங்க. வஅக்திர்னல் இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. சதக்காவும் கொடுக்கணும், நீங்க இஸ்திக்ஃபாரும் செய்யணும்.
அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஏன் சொன்னாங்கன்னா, பெண்கள் அதிகமான பெண்கள் மாஷா அல்லாஹ் QICC உடைய கம்யூனிட்டியுடைய அந்த லேடிஸ் எல்லாம் மாஷா அல்லாஹ் நிறைய பக்குவமானவர்கள். அடிக்கடி என்ன நல்ல பயான்கள் நல்ல நிகழ்ச்சிகளை கேட்டு மாஷா அல்லாஹ் என்ன அப்படிப்பட்ட சீதேவிகளான சாலிஹான பெண்களாக அல்லாஹ் நம்முடைய சிஸ்டர் மார அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. இது கொமனான ஒரு விடயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏண்டா அவர்கள் நன்றி கெட்டவர்கள், என்ன நன்றி கெட்டவர்கள், அதிகமாக என்ன லானத் செய்வார்கள், பதுவா செய்வார்கள். கணவன் என்ன உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன அவருக்கு படிவிடை செய்தாலும் மா ரஐத்து மின்க ஹைரன் கத்து, உங்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு நலவையும் பார்க்கலன்னு சொல்லிடுவார். என்ன கொஞ்சம் ஸ்பீட் முந்திடுவார். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னார்கள், பெண்களே நீங்க சதக்கா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சு கொள்ளுங்க, அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நோம்புடைய மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம், அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். எனவே நாங்க நரகத்திலிருந்து எங்களை பாதுகாக்க வேணுமா, நாங்க இஸ்திக்ஃபார் செய்யணும், நாங்க இஸ்திக்ஃபார் செய்யணும். அடுத்ததாக நான்காவது விடயம், அல் இஸ்திக்ஃபார் சபபுன் லி ரஹ்மத்தில்லாஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா. ஒரு மனிதர் இஸ்திக்ஃபார் செய்கிறார், அவர் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். ஹதரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், கூட்டத்தாரை பார்த்து, லவ்லா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு அல்லாஹ்விடம் நீங்கள் பாவ மன்னிப்பு தௌபா கேட்க மாட்டீங்களா? நீங்க தௌபா பாவ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். எனவே நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. உலகுக்கு வந்த எல்லா நபிமார்களும் படிச்சு கொடுத்த ஒரு மிக மிக முக்கியமான அமல் தான் இஸ்திக்ஃபார். நபிமார்களுடைய ஹிஸ்டரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். 25 நபிமார்கள், அந்த நபிமார்கள் அந்த தன்னுடைய கூட்டத்தாருக்கு, கம்யூனிட்டிக்கு என்ன சொன்னார்கள்? அவர்கள் முன்ன பின்ன நடக்கும் பொழுதோ அவர்கள் கொண்டு வந்து முடிச்ச வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்க, நீங்க செஞ்ச தவறுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டுவான், உங்கள் மீது அல்லாஹ் அருள் பொழிவான், உங்களுடைய குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான், நீங்க செய்த எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். எனவே நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, நீங்க அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல வச்சிருக்காங்க, குர்ஆன்ல அல்லாஹ் வச்சிருக்கிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஐந்தாவது தான், எந்த மனிதர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ, எந்த மனிதர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்களோ, அல் இஸ்திக்ஃபார் சபபுன் லிதுஹூலில் ஜன்னா. என்ன, சொர்க்கம் நுழைவதற்கு ஒரு காரணம், மிக முக்கியமான ஒரு காரணி. சொர்க்கம் போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணி. எந்த அளவுக்குன்னா, சாலிஹான மக்கள், நல்ல மக்களுடைய அடையாளம் தான் அவர்கள் ஏதாவது தவறுகள் செய்தா உடனே இஸ்திக்ஃபாரின் பக்கம், தௌபாவின் பக்கம் அவர்கள் விரைந்து விடுவார்கள். தௌபாவின் பக்கம் விரைந்து விடுவார்கள். அவங்க பாவத்தை செஞ்சு ஏதாவது தவறுகளை செஞ்சிட்டாங்கன்னா அவங்க தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சு அவர்களுக்கு சொர்க்கத்துக்குரிய இடங்கள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். சொர்க்கத்துக்குரிய இடங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்னு அபி துன்யா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு சரித்திரத்தை பதிவு செய்கிறார்கள். அதாவது Abdul Aziz bin Umar bin Abdul Aziz இவருடைய ஒரு சரித்திரம். அவர் சொல்றாரு, யாரு? அப்துல் அசீஸ் சொல்றாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர் மௌத்தானதன் பின்னால ரஐது அபி ஃபின் நௌம், என்னுடைய வாப்பாவை நான் கனவில கண்டேன். ரஐது அபி ஃபின் நௌமி பஅத மௌத்திஹி, என் வாப்பா மரணித்ததன் பின்னால் நான் அவரை கனவுல கண்டேன். கான ஃபீ ஹதீகத்தின், அவரு ஒரு தோட்டத்திலே இருந்தாரு. அவரு ஒரு தோட்டத்திலே இருந்தாரு. அந்த தோட்டத்தில நிறைய பழங்கள், ஆப்பிள் பழங்கள் இருந்துச்சு. அதை எனக்கு கொடுத்தார்கள், எனக்கு கொடுத்தார்கள். அதை நான் எடுத்தேன். எடுத்துட்டு நான் கேட்டேன், ஃபகுல்து ஐயுல் அஅமாலி வஜத்த அஃலல், அதாவது நீங்க இந்த கண்ணியத்தை அடைவதற்கு காரணமாக இருந்தது எது? இவ்வளவு பெரிய தோட்டம் எங்களுக்கு தெரியும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நிறைய சொர்க்கத்துடைய ஆயத்துக்கள் அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது என்ன பிரம்மாண்டமான சொர்க்கத்தில் அவங்களுக்கு தோட்டங்களும் துறவுகளும் என்ன கிரேப்ஸும் அல்லாஹ் சொல்றான். இப்படி என்ன வர்ணிச்சு கொண்டே அல்லாஹ் போறான். ஹூர்லின்களும் இப்படியான உங்களுடைய என்ன இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய அத்துணை நிஅமத்துக்களையும் நாங்க வச்சிருக்கிறோம். அதுக்காக வேண்டி தயாராகுங்க, அதுக்காக வேண்டி நீங்க உழைப்பு செய்யுங்க, அதுக்காக வேண்டி நீங்க அமல் செய்யுங்க, அதுக்காக வேண்டி நீங்க இரவையில விழுந்து விழுந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சு நீங்க இபாதத் செய்யுங்க. இது அல்லாஹ் எங்களுக்கு பயான் செய்கிறான். இப்ப இவர் பார்த்தாரு, கேட்டாரு, எதால கிடைச்சிச்சு பாப்பா உங்களுக்கு? அவர் சொன்னாரு, அல் இஸ்திக்ஃபாரு யா புனைய, என் அருமை மகனே, அதிகமாக நான் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்தேன், அதிகமாக அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்தேன், பாவ மன்னிப்பு கேட்டேன், அதன் காரணமாக அல்லாஹ் எனக்கு இந்த அந்தஸ்தை தந்தான். அப்ப இஸ்திக்ஃபார் என்பது மிக முக்கியமான ஒரு அமல், மிக முக்கியமான ஒரு அமல். அடுத்ததாக தஸ்பீஹ் தொழில் முடிக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மீதமாக மிக முக்கியமான சில விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயான்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கு தொழுகைகளும்.